பாகிஸ்தானுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறோம், கடவுள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் இந்தியாவிடமிருந்து என்கிற காணொலி தற்போது பகிரப்பட்டு வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் 2.0வில் சுட்டு வீழ்த்தப்பட்டது தீவிரவாத அமைப்பு என்பது நம்முடைய தரவு. ஆனால் பொதுமக்களும் வீழ்த்தப்பட்டார்கள் என்று பாகிஸ்தானுடைய அரசு அறிவித்த பிறகு ஏன் அந்த பொதுமக்களுக்கு ராணுவ அடிப்படையில் இறுதி சடங்கு நடைபெற வேண்டும் என்கிற கேள்வியை ஆதாரத்தோடு இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த இரண்டு முக்கிய நிகழ்வுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தகவல் என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போர் பதற்றம், எல்லையிலே இருக்கக்கூடிய முக்கியமான மாநிலங்களை நோக்கி கடுமையான தாக்குதலை நடத்தியது. நேற்று இரவு முழுவதும் பாகிஸ்தானுடைய ராணுவம் அதற்கு தக்க பதிலடியையும் இந்திய ராணுவம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக பஞ்சாப், ராஜஸ்தான், காஷ்மீர் மாதிரியான எல்லையோர மாநிலங்களில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் மீது கோழைத்தனமாக துப்பாக்கி சூட்டை நடத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு காலை தற்போது ஒரு 7 பேர் ஊடுருவி இருக்கிறார்கள் இந்தியாவிற்குள்ளே. அவர்களையும் கண்டுபிடித்து சுட்டி வீழ்த்திருக்கிறது நம்முடைய இந்திய ராணுவம். ஒருபோதும் இந்திய ராணுவம் pakistan ராணுவத்திற்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் 2.0வை தொடங்கவே இல்லை. அதை தொடங்கியதுடைய நோக்கம் என்பது பகல்காமில் பாதிக்கப்பட்டு 26 உயிரிழப்புக்கு பதில் சொல்லும் விதமாக அதற்கு காரணமாக அமைந்த தீவிரவாத அமைப்புகளை தான் பட்டியலிட்டு தரவுகளோடு கடுமையான தாக்குதலை ஒரு வாரம் நேரம் எடுத்து போதிய தரவுகளோடு தாக்கியது. ஆக ஒருபோதும் பாகிஸ்தானோடு போரை தொடுக்குவதற்கு இந்தியா விரும்பவே இல்லை. இந்தியாவுடைய நோக்கம் என்பது பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பது. தன் நாட்டை சார்ந்த மக்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். 140 கோடி மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்க வேண்டிய இடத்தில் இந்திய அரசும் இந்திய ராணுவமும் இந்திய பாதுகாப்புத்துறையும் இந்திய உள்துறையும் இருக்கிறது. அதற்கான கடமையை தான் செய்திருக்கிறது. பாகிஸ்தானை அடிக்கவே இல்லை என்பதுதான் 100க்கு 100, 100% உண்மை. இதையெல்லாம் தாண்டி தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு நடந்த இரண்டு முக்கிய தகவல்களை நாம் இந்த காணொலியில் பகிர இருக்கிறோம். மிக முக்கியமான தகவல்களில் ஒன்று என்பது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு காரணமாக ஒப்புக்கொண்ட தி ரேசிஸ்ட் டான்ஸ் பிரண்ட் அமைப்பு தான் இந்த தாக்குதலுக்கு காரணம் என்று அந்த அமைப்பு ஒப்புக்கொண்டது. பிறகு அந்த அமைப்பு மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தோம். ஜெய்ஷ் முகமது அமைப்பை சார்ந்த தளபதி சுட்டு வீழ்த்தப்பட்டார். இதற்கு பின்னால் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கிறது.
மசூர் அசாத் விடுதலை என்பது கிட்டத்தட்ட 1999ஆம் ஆண்டு இந்தியாவில இருந்து ஒரு 190 பேரை ஏற்றிச் சென்ற விமானம் கடத்தப்பட்டு, அந்த விமானம் கடத்தப்பட்டதுக்கு மூளையாக செயல்பட்ட மசூர் அசாத்துடைய தம்பி ராப் அசார் தான் அதற்கு காரணம். அந்த ராப் அசாருடைய உயிரை தான் இன்றைக்கு இந்திய ராணுவம் எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு நின்று களமாடி நீதியை பெற்றிருக்கிறது இந்திய ராணுவம் என்பது மிக முக்கியமான செய்தி. இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்பது என்னவென்றால், அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டதில் சிவில் சொசைட்டி, அதாவது சாதாரண பொதுமக்கள், pakistan ஐ சார்ந்தவர்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர்கள் வெளியிட்டார்கள். உள்ளபடியே அது உண்மையாக இருக்குமே ஆனால், அப்படி தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த மக்களுடைய இறுதி சடங்கில் நடந்த நிகழ்வு என்பது என்ன நடந்திருக்கின்றது என்றால், கிட்டத்தட்ட தேசிய கொடியை போற்றி அவர்களுக்கு இறுதி மரியாதை நடத்தி வைத்திருக்கிறார்கள் pakistan ஐ சார்ந்த ராணுவ அதிகாரிகள். சாதாரண மக்கள், பொதுமக்கள் மாண்டிருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு ஏன் இந்த தேசிய கொடி போர்த்தப்பட்டு அரசு மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்று நம்முடைய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி ஆதாரத்தோடு புகைப்படத்தை காட்டி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் பிறகு எதற்கு அவர்கள் மீது தேசிய கொடியை போற்றி அந்த இராணுவ மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான கேள்வியை முன்னெடுப்பிருக்கிறார். இதற்கு pakistan அரசு பதில் சொல்ல வேண்டும். அது வாய் வழி பதிலாக இருக்க வேண்டுமே தவிர இராணுவத்தின் மூலமாக பதில் கொடுத்தால் மிகப்பெரிய பின்விளைவை pakistan எதிர்கொள்ள நேரிடும் என்பதுதான் பாடம் கற்றுக்கொண்டு இருக்கிறது pakistan. pakistan பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறது இந்திய ராணுவத்திடம். இந்திய ராணுவம் மிக கடுமையான பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இது போர் கிடையாது. மீண்டும் இது எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக இந்திய ராணுவம் நடத்துகிற தாக்குதல். நீ அடிச்சா நான் அடிப்பேன், நீங்க தாக்குதல் நடத்தினால் நாங்க தாக்குதல் நடத்துவோம். உங்களுடைய ராணுவத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஏவுகணை இந்தியாவில் வந்து விழாது, நாங்கள் வீழ்த்துவோம். ஆனால் எங்களுடைய நாட்டிலிருந்து ஏவப்படுகிற ஏவுகணையும் ட்ரோனும் எங்களுடைய இலக்கு தவறாமல் வந்து விழும் என்பதை தான் இந்திய ராணுவம் பாடம் எடுத்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி என்பது, pakistan உடைய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர் Tahir Iqbal கண்ணீரோடு பேசியிருக்கிறார். கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். மிகப்பெரிய தவறை நாங்கள் செய்திருக்கிறோம், நாங்கள் பாவிகள் தான், இந்த தவறை நாங்கள் செய்திருக்க கூடாது. எங்கு சென்றாலும் pakistan ஐ சார்ந்த ராணுவம் மிகப்பெரிய வெற்றி பதக்கங்களை பெற்று வந்து கொண்டிருந்த காலம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். இந்த போரில் இருந்து இந்தியாவிடமிருந்து எங்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். நாங்கள் பாவிகள், மிகப்பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் Tahir Iqbal கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிற காணொளி இன்றைக்கு பெரிதும் பகிரப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு புறத்தில் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக சொல்லி ராணுவ மரியாதை கொடுத்து புகைப்பட ஆதாரத்தோடு சிக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மிக ஒரு கடுமையான கண்ணீரை சிந்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர். அதே வேளையில் தற்போது வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு செய்தி என்பது, இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த IPL cricket போட்டி என்பது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இறுதியாக ஒரு 3 போட்டிகள் நடக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தது. அந்த 3 போட்டிகளும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. கிரிக்கெட்டை விரும்பி பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த செய்தி ஒரு வருத்தத்தை கொடுத்திருந்தாலும் கூட, நாம் இந்தியவர்கள் யாவரும் ஒற்றுமையாக நின்று களத்தில் நிற்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் பாதுகாப்பு கருதி கிரிக்கெட் மாதிரியான விளையாட்டுகளில் மிகப்பெரிய அளவு கூட்டம் கூட இருக்கக்கூடிய இடம், பாதுகாப்பு கட்டாயம். ஆகவே பாதுகாப்பை கருதி, வீரர்களுடைய நலனையும் கருதி, பார்க்கக்கூடிய ரசிகர்களுடைய நலனையும் கருதி, நாட்டு மக்களின் நலனையும் கருதி, கிரிக்கெட் அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணிக்கும் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த அந்த 3 கிரிக்கெட் போட்டிகளும் நிறுத்தப்படுகிறது என்கிற செய்தி தற்போது வெளியே வந்திருக்கிறது. ஆக மிக முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நாளும் தெரிந்து கொள்ள இருக்க, மேலும் இது போன்ற முக்கியமான தகவல்களை நாளும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.